வணக்கம் friends, welcome to my channel. இன்று 17.1.2025 வெள்ளிக்கிழமை, மகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குறை முற்றிலும் நீங்க பெறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். பல நாளாக வீட்டில் பராமரிப்பு வேலைகளோ வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருட்களையோ வாங்க முடியாமல் இருந்தன. அவை யாவும் நிறைவேற்றுவதோடு இன்று பொருள் வரவும் தாராளமாக ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். பல நாள் போட்டு வைத்த திட்டங்களை இன்று நிறைவேற்றிவிடலாம் என்று நினைத்தீர்கள். ஆனால் அதற்கு தடையும் தாமதமும் ஏற்படுவதால் ஒருவித குழப்பமும் அச்சமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இருப்பினும் அத்தியாவசிய பணிகளை செய்து தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் அளிப்பதாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முற்றிலும் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாகவும் இருக்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு சிறுதூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் ஒரு வருத்தம் இருந்து கொண்டே இருந்தது. முக்கியமான வேலைகளை கூட முடிக்க முடியவில்லையே, அதற்கு தடை வருகிறது என்று. ஆனால் இவை யாவும் இன்று அது தாமாகவே தீர்வதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். நீங்கள் மற்றவர்களிடம் பேசினாலும் அதை தவறாகவே புரிந்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். இன்று மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த பணிகளை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இதுவரை உங்களை வெறுத்த குடும்பத்தாரோ நண்பர்களோ வழியே வந்து நட்பு பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதற்காக அதிக உழைப்பு போட்டு அதனால் மிகப்பெரிய லாபமும் அடைவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு தொழிலிலும் நல்ல வளர்ச்சி அடைவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்டது தொடங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை உங்கள் சொந்த திறமையால் முடித்து கொள்வதோடு உங்களால் ஆன உதவிகளை மற்றவருக்கும் செய்து அதனால் மன நிறைவு காண்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இன்று அனைத்திலும் ஏற்றமான நிலைமையே இருப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டங்கள் இன்று முற்றிலும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் திடீர் அதிர்ஷ்டங்களும் பல ஏற்றங்களும் இன்று வந்து சேருவதால் இந்த நாளே மகிழ்ச்சி கடலில் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக உங்களை பகைமை பாராட்டியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பதால் இது ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று திடீரென்று வந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் திணறுவீர்கள். தொழிலிலும் சரி வீட்டிலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதும் அதை சமாளிப்பதுமாகவே இந்த நாள் சென்றுவிடும். இந்த நாள் முழுவதுமே மன ஒருமைப்பாடுடன் இருப்பதும் தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நல்லபடியாக தீர்க்கப்படுவதோடு இன்று குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். தொழிலிலும் வளர்ச்சி அடைவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல மடங்கு லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் பிரயாணங்களாலும் இன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.